நாகர்கோவிலில் பூங்காவில் பத்தாம் வகுப்பு மாணவியின் மடியில் படுத்திருந்த பதினேழு வயது காதலன். கன்னியாகுமரி மாவட்டம் நாகர்கோவில் வேப்பமூடு பகுதியில் அமைந்துள்ள பூங்காவுக்கு நேற்று முன்தினம் ஒரு சிறுவனும் பள்ளி மாணவியும் வந்திருந்தனர். அவர்கள் பூங்காவில் அமர்ந்து செல்போனில் செல்பி எடுத்துக் கொண்டிருந்தனர். பின்னர் அந்த மாணவிக்கு சிறுவன் முத்தம் கொடுத்துள்ளார். அதன் பின் முத்தம் கொடுத்து சோர்வான சிறுவன் அப்படியே மாணவியின் மடியில் தலை வைத்தபடி படுத்துள்ளான். அப்போது அங்கு பெண்கள் பாதுகாப்புக்கான நிமிர் போலீஸ் குழு அங்கு ரோந்து பணிக்கு வந்திருந்தனர். அவர்கள் உடனே அந்த இரண்டு பேரையும் அழைத்து விசாரணை நடத்தினர். அப்போது அந்த மாணவி ஆளூர் பகுதியைச் சேர்ந்த ஒரு கூலி தொழிலாளியின் மகள் என்பது தெரியவந்தது. மேலும் அந்த மாணவி இரணியல் அருகே உள்ள ஒரு பள்ளியில் பத்தாம் வகுப்பு படித்து வருகிறார். இதேபோல் அந்த மாணவன் ஈரோடு மாவட்டத்தை சேர்ந்தவர் என்பதும், அவர் அங்குள்ள ஒரு டீ கடையில் வேலை பார்ப்பதும் தெரியவந்தது. பின்னர் போலீசார் நடத்திய விசாரணையில், மாணவிக்கு கடந்த சில நாட்களுக்கு முன்பு புதிதாக செல்போன் ஒன்றை வாங்கி கொடுத்துள்ளனர். அந்த செல்போனில் மாணவி இன்ஸ்டாகிராமில் புகைப்படம் மற்றும் ரீல்ஸ்களை பதிவேற்றியுள்ளார். அதை பார்த்த சிறுவன் உடனே அந்த புகைப்படத்துக்கு எல்லாம் லைக் போட்டதுடன் அந்த மாணவியையும் லைக் செய்துள்ளார். இதனையடுத்து இருவரும் இன்ஸ்டாகிராம் மூலமாக பேசத் தொடங்கினர். அப்போது மாணவியை காதலிப்பதாக சிறுவன் கூறியுள்ளார். உடனடியாக சிறுவனின் காதலை ஏற்றுக்கொண்ட மாணவியும் செல்போன் மூலமாக நீண்ட நேரம் பேசி தங்கள் காதலை வளர்த்து வந்தனர். இந்த நிலையில் தற்போது காலாண்டு விடுமுறை என்பதால் இருவரும் நேரில் சந்திக்கும்படி திட்டமிட்டனர். அதன்படி நேற்று முன்தினம் இருவரும் நாகர்கோவில் வேப்பமூடு பகுதியில் அமைந்துள்ள பூங்காவில் சந்தித்தனர். மேலும் வீட்டில் வெளியே செல்வதாக கூறிவிட்டு வந்த மாணவி தனது தங்கையையும் அழைத்து வந்துள்ளார். இதனைத் தொடர்ந்து இரண்டு பேரின் பெற்றோரையும் போலீசார் அழைத்து நடந்த விவரங்களை அவர்களிடம் கூறி இரண்டு பேரையும் எச்சரித்து அனுப்பி வைத்தனர்.